ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரயே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி மிதுன ராசி. இந்த ராசி உபயராசி. இந்த ராசியில் வரும் நட்சத்திரம் மிருகசீரிடம் மூன்றாம் பாகம், செவ்வாய் பகவானின் மிகவும் பவர்ஃபுல் நட்சத்திரம். இந்த ராசியில் பிறந்தவர்கள், இந்த மிருகசீரிடம் மூன்றாம் பாகத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் மிகவும் சக்தி வாய்ந்த கலைநய நிபுணம் மிக்கவர்களாகவும் கலைத்துறையில் சிறப்பாக நடிகர்களாகவும் வலம் வருகின்றார்கள். சிலர் பேராற்றல் பெற்ற மிகப்பெரும் சக்தி வாய்ந்த மா மனிதராக பூமியில் வலம் வருகின்றார்கள். ஆனால் சிலரின் வாழ்க்கையோ கேலி குத்தாகவும் அடுத்த நிலைக்கு உயர் உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியாத வாழ்க்கையில் சிக்கி தவித்து சின்ன பின்னமாய் இருக்கின்றார்கள். இவர்கள் வாழ்வில் உயர இவர்களுக்கு ஒரு கலியுக சித்தர், இவருடைய விதியை மாற்றக்கூடிய சித்தர் ஒருவர் இருக்கின்றார். அவர்தான் பாம்பாட்டி சித்தர். இந்த பாம்பாட்டி சித்தர் முருகப்பெருமான் திருத்தலமான மருதமலையிலும் துவாரகையிலும் விருத்தாச்சலத்திலும் சீத்தியடைந்திருக்கின்றார். இந்த சித்தரை வாய்ப்பிருந்தால் வருடம் அல்லது வாழ்வில் ஒரு முறையாக சென்று தரிசனம் செய்து வாருங்கள். இந்த மிதுனராசியில் பிறந்த மிருகசீரிடம் மூன்றாம் பாகம் நட்சத்திரத்தை உதித்தவர்கள் இவர்கள் வாழ்வில் உயர அவருடைய பாம்பாட்டி சித்தரை இந்த மந்திரத்தை தினந்தோறும் எவர் ஒரு இருபத்தி ஒரு முறை கூறி தொழில் விஷயமாக வெளியில் செல்கின்றாரோ அவர் வாழ்க்கை ஏறுமுகமாகவும் செல்வாக்கியவும் பெறும். ஓம் ஸ்ரீம் கவாங் கிலாங் ஸ்ரீ பாம்பாட்டி சித்தரே நம. ஓம் ஸ்ரீம் கவாங் கிலாங் ஸ்ரீ பாம்பாட்டி சித்தரே நம. ஓம் ஸ்ரீம் கவாங் கிலாங் ஸ்ரீ பாம்பாட்டி சித்தரே நம. இந்த வெற்றி திருமந்திரத்தை தினந்தோறும் எவர் ஒரு இருபத்தி ஒரு முறை கூறி இந்த மிருகசீரிடம் மூன்றாம் பாகத்தில் வருகின்றவர்கள் சொல்லி வருகின்றார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சொல்லிய வண்ணம் ஏறுமுகம் கிடைத்து மிகப்பெரிய ராஜயோகம் பெற்று குபேரனா வருவது உண்மை, உண்மை, உண்மை.